ஓம் சாந்தி. நாம் கிருஷ்ணபுரிக்கு அதிபதியாகின்ற ஆத்மா. நாம் சர்வம்ச தியாகியாக இருக்கும் ஆத்மா. நாம் தூய அன்னப்பறவையாக இருக்கும் ஆத்மா. இந்த புருஷோத்தம சங்கம யுகம் கல்யாணக்காரி யுகமாகும். இதில்தான் படிப்பின் மூலம் நாம் கிருஷ்ணபுரிக்கு அதிபதியாக ஆகின்றோம். பவித்திரத்தாவின் ராக்கி அணிந்து அனைவரையும் பதித்த நிலையிலிருந்து தூய்மையாக்குவதற்காக தந்தை தாய்மார்களின் மீது ஞான கலசம் வைக்கின்றார். ரக்ஷா பந்தனத்தின் வழக்கம் கூட பாரதத்தில்தான் இருக்கின்றது. சகோதரி சகோதரனுக்கு ராக்கி கட்டுகின்றார். இது பவித்திரத்தாவின் அடையாளமாகும். தந்தை ஒருவரை நாம் நினைவு செய்தோம் என்றால் பாவனமாகி பாவன உலகத்திற்கு எஜமானர் ஆகிவிடுகின்றோம். பகவான் சொர்க்கத்தின் ஸ்தாபனை செய்கின்றார். பரமபிதா பரமாத்மாவை தவிர வேறு யாரும் ராஜ்யம் அளிக்க முடியாது. சங்கமயுகத்தில் பிரம்மா மூலமாகத்தான் பிராமணர்கள் பிறக்கின்றார்கள். இந்த படிப்பின் மூலமாக நாம் பாவனமாவதால் கிருஷ்ணபுரியின் எஜமானராகிறோம். இது நமக்கு கடைசி பிறவியாகும்.
இது புருஷோத்தம சங்கம யுகம், லீப் யுகமாகும். இந்த சங்கமயுகத்தில்தான் தந்தை வந்து பவித்திரமாக ஆவதற்கான உறுதி எடுக்குமாறு செய்விக்கின்றார். இப்பொழுது தந்தை தாய்மார்களாகிய நம் மீது ஞான கலசம் வைத்திருக்கின்றார். நாம் தந்தை ஒருவரை நினைவு செய்யும் பொழுது பாவனமாகி பாவனமான உலகிற்கு எஜமானர் ஆகிவிடுகின்றோம். நாம் பாவனமாவதற்காக பதித்த பாவன தந்தையை நினைவு செய்கின்றோம். இப்பொழுது முழு உலகமும் தூய்மையானதாக தந்தைதான் அமைக்க முடியும். தந்தைதான் பாவனமாவதற்கான உறுதியை நம்மிடம் வாங்குகின்றார். தந்தை 5000 ஆண்டுகளுக்கு முன் எந்த வார்த்தை கூறினாரோ அதையே இப்பொழுது கூறுகின்றார். இது ஏற்கனவே படமாக பதிவு செய்யப்பட்ட நாடகமாகும். பிராமணர்களாகிய நாம் மீண்டும் இந்த ராஜயோகத்தை கற்று தேவதா பதவியை அடைகின்றோம். தேவதைகள் ஆவதே ஞானத்தின் மூலமாக. தந்தை வந்து மனிதனை தேவதையாக கல்வியின் மூலம் ஆக்குகின்றார். இது பாடசாலையாகும். படிப்பு சுலபமானதுதான். யோகத்தில்தான் உழைப்பு இருக்கின்றது. சிவத்தந்தை பிரம்மா மூலமாக ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். விஷ்ணுபுரியின் ராஜ்யத்தை அளிப்பதற்காக நாம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் பிராமணர் பிராமணிகள் ஆவோம். இது சங்கமயுகமாகும்.
இப்பொழுது நம்மை சுகதாமம் சாந்திதாமம் அழைத்துச் செல்ல தந்தை வந்திருக்கின்றார். நாம் தான் சுகதாமத்தில் வசிப்பவர்களாக இருந்தோம். யோக பலத்தினாலே நம்முடைய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் எவருக்கும் இம்சை கொடுக்காதவர்களாக ஆகின்றோம். தந்தை ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பின்னரும் வருகின்றார். ஞானத்தினால்தான் நமக்கு சத்கதி கிடைக்கின்றது. தந்தை கூட நாடகத்தின் பந்தனத்தில் இருக்கின்றார். இது ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமாகும். முழு உலகிற்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வேறு எந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமும் இருக்க முடியாது. சுயம் இறைவனாகிய தந்தை வந்து முழு உலகத்தையும் மாற்றிவிடுகின்றார். நரகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். அங்கு பின் நாம் தான் ஆட்சி புரிகின்றோம். தந்தை வந்து காமவாளிலிருந்து விடுவித்து பாவனமாக ஆக்குகின்றார். சிவத்தந்தைதான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். இது நமக்கு வைரம் போன்ற பிறவியாகும். எவ்வாறு அன்னம் ஒரு பொழுதும் கல்லை கிரகிப்பதில்லையோ, ரத்தினங்களை கிரகிக்கின்றதோ, அதுபோல தூய அன்னப்பறவையாகிய நாம் எப்பொழுதும் வீணானவை மற்றும் சக்திசாலியானவற்றை பிரித்து வீணானவற்றை விட்டுவிடுகின்றோம். சக்திசாலியானதை நமதாக்கிக் கொள்கின்றோம். அப்பேற்பட்ட தூய அன்னப்பறவையாகிய நாம் பவித்திரமான சுத்த ஆத்மாக்கள் ஆகின்றோம்.
நம்முடைய ஆகாரம், நடத்தை அனைத்தும் சுத்தமாகி விடுகின்றது. எப்பொழுது அபபவித்திரத்தாவின் பெயர் அடையாளம் கூட சமாப்தியாகி விடுகின்றதோ அப்பொழுதே எதிர்காலத்தில் புனிதமானவர் என்ற பட்டம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த பழைய உலகத்தில் இருந்து கொண்டே டபுள் அஹிம்சாவாதியாக ஆகி யோக பலத்தினால் நம்முடைய புது உலகை ஸ்தாபனை செய்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை வைரம் போல ஆக்குகின்றோம். தந்தை கூறுவதை பற்றி ஞான மனனம் செய்து மற்றவர்களுக்கு கூறுகின்றோம். இந்த கல்வி முடிந்தவுடன் நாம் கிருஷ்ணபுரிக்கு செல்வோம் என்ற போதை நமக்கு எப்பொழுதும் இருக்கின்றது. அபபவித்திரத்தாவின் பெயர் அடையாளத்தை கூட சமாப்தி செய்து புனிதமானவர் என்ற பட்டத்தை பெறக்கூடிய தூய அன்னப்பறவையாக இருக்கும் ஆத்மா நாம். பழைய சுபாவ சம்ஸ்காரத்தின் வம்சத்தையும் தியாகம் செய்யும் சர்வம்ச தியாகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.